அவங்க கஷ்டத்துட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை, அதான் கஷ்டமான பாடல் தான். அது அவ்வளோ ஈஸியாக எல்லாரும் பாட முடியாது தான்.
உண்மையிலே ஐயா சொன்ன மாதிரி
ஐயா அவர்
கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்கம்மா.
நேராக இப்படி இருக்கிற மாதிரி
இது யூடியூப் ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க.
செல்லு ஐயா, செல்லு பாருங்க, செல்லு செல்லு பாருங்க, சரியா இருக்கா?
செல்லு பாருங்க, சரியா வருதா?
இந்த நடை திருவிராக நடை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேக வேகமா பாடி சுவாமி வந்து ரொம்ப அருள் வந்து நாமெல்லாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். இது மூணு நடையில பாடலாம். இது நான் பாடினது மூணாவது நடை. இன்னும் ரெண்டு நடை இருக்கு. நேரம் இருக்கும்போது நாம பாடுவோம். அடுத்தபடியாக திருத்தாண்டகம் ஆறாவது திருமுறையில நாவுக்கரசர் பெருமான் ஒரு அற்புதமான பதிகம்.
இருக்காரு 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 இருக்காரு. மூர்த்தியை காணும் எங்கே போய்க்கிறாரா?
நான் வரலையா? சரி,
மூர்த்தி ஐயா தான் இருக்காரு.
எங்கே வரணும்?
இல்லை, கொஞ்சம் அவ்வளோதான். இப்போ இப்போ வராரு பாருங்க.
போதுமா?
பாருங்க.
அடுத்தபடியா திருத்தாண்டகம் பாடுவோம். நாவுக்கரசர் பெருமான் இந்த திருக்காலத்திக்கு வருகிறார். வரும்போது இங்க இருக்கிற பெருமான் எப்படிப்பட்ட நலன்களோடு நம்ம எல்லாம் அருள்பாலிக்கிறார் என்பதை பாடி பாடி மகிழ்கிறார். இதுல சொல்றார், வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். சாமி ரொம்ப கீழே இறங்கி வர்றார். நான் யாருடைய இனம் தெரியுமா? இந்த வாயினால பாடக்கூடிய இந்த அடியார்களுக்கு நான் அந்த இனத்தை சேர்ந்தவன் என்பது சாமி சொன்னதாக நாவுக்கரசர் பெருமான் இந்த பாடல்ல பாடுறார். மிக அற்புதமான பாடல் அது. அந்த பாடலை பாடிட்டு முதல் பாடல்ல இருந்து நாம விண்ணப்பம் செய்வோம். அரிக்காம்பு. மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கின் உள்ளான் வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். இமையவர் தம் சிரத்தின் மேலான் இமையவர் தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பாசெம்பொன் புனத்தகத்தான் நரும் கொன்றை போதின் உள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பு இடையான் காற்றில் உள்ளான் கனத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே. சாமி எங்கெல்லாம் இருக்கிறாரு? நாமெல்லாம் கருவறைக்கு போனாதான் சாமி இருக்காருன்னு நினைக்கிறோம். அப்படிலாம் நாம நினைக்கவே கூடாது. நாவுக்கரசர் இங்க சொல்றாரு, புனல் இருக்கே அந்த நீர், அதுக்குள்ள இருக்கிறானா சாமி. அப்ப எங்கெல்லாம் நீர் இருக்குதோ அங்கெல்லாம் சாமியை நாம நினைக்கணும்.
அது மட்டும் இல்ல, இந்த மலை இருக்கு, இது வந்து காலத்தி மலைன்னு சொல்றோம். இந்த காலத்தி மலையிலே அவன் குடியிருக்கிறானா, அதான் பொறுப்பு இடையான். அது மட்டும் இல்ல, நெருப்புல இருக்கிறான். எங்கெல்லாம் நெருப்பு இருக்குதோ அங்கெல்லாம் சுவாமி இருக்கிறான். எங்கெல்லாம் காத்து இருக்குதோ அங்கெல்லாம் சுவாமி இருக்கிறான். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த பூ உடல்ல இருக்கிறோம், அடுத்தது பூத உடல் ஆயிடுது. இந்த பூதத்தின் உள்ளான், பூதத்தினுடைய அகத்தின் உள்ளான், அதான் கனத்தகத்தான் அப்படின்னு சொல்ல வர்ற. அது மட்டும் இல்ல, இவன் எங்கெல்லாம் இருக்கிறான்னு மட்டும் நீ நினைச்சுக்காத, அவன் கைலாயத்துல உச்சியில இருப்பான் அப்படின்ற. நான் அடுத்த இந்த கோகரணத்துல சாமி நம்ம கூட எப்படி இருக்கிறார் அப்படின்றத விளக்கமா சொல்றேன். இப்ப அடுத்தபடியா முதல் பாடல்ல இருந்து நாம இது பண்ணுவோம். விற்றூனொன்றில்லாத நல்கூர்ந்தான் கான் வியன் கச்சி கம்பன் கான் பிச்சை அல்லால். மற்றூனொன்றில்லாத மாசதுரன் கான் மயானத்து மைந்தன் கான் மாசொன்றில்லான். பொன் தூண் கான் மாமணினல் ஒன்றொப்பான் கான் பொய்யாது பொழிலேலும் தங்கி நின்ற. கல் தூண் கான் காலத்தி காணப்பட்ட கணநாதன் காணவன கண்ணூலானே.
இப்பான் கான் என் வினையை ஏகம்பன் கான் எழும்பாபரணன் கான் எல்லாம் முன்னே. முடிப்பான் கான் மூவுலகம் ஆயினான் கான் முறைமையால் ஐம்புரியும் வழுவா வண்ணம்.
முறைமையால் ஐம்புரியும் வழுவாவன்.
படித்தான் தலையறுத்த பாசுபதன் கான் பராய்த்துறையான் பழனம் பைஞ்சிலியான் கான். கடித்தார் கமழ் கொன்றை கண்ணியான் கான் காலத்தியானவனன் கண்ணூலானே. நாரணன் கான் நான் முகன் கான் நால்வேதன் கான் ஞான பெருங்கடற்கோர் நாவாய் அன்ன. பூரணன் கான் புண்ணியன் கான் புராணன் தான் கான் புரிசடை மேல் புனலேற்ற புனிதன் தான் கான். சாரணன் கான் சந்திரன் கான் கதிரோன் தான் கான் தன்மை கான் தன்னானே. காரணன் கான் சந்திரன் கான் கதிரோன் தான் கான் தன்மை கண் தானே தக்கோர்க்கெல்லாம். காரணன் கான் காலத்தி காணப்பட்ட கணநாதன் காணவன கண்ணூலானே. செற்றான் கான் என் வினையே தீயாடி கான் திருவொற்றியூரான் கான் சிந்தை செய்வார்க்கு.
உற்றான் கான் ஏகம்பம் மேவினான் கான் உமையாள் கொழுநன்கான் இமையோரேத்து.
ஏகம்பம் மேவினான் உமையாள் கொழுநன் இமையோர்
சொல் தான் கான் சோற்றுத்துறை உள்ளான் கான் சூறாவேந்தன் ஏவளத்தை நீரா நோக்க.
ஏவலத்தை நீரானோக்க.
கற்றான் கான் காளத்தி காணப்பட்ட கணநாதன் காணவன் கண்ணூலானே. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயாறு தன்னடியே பாடும் தொண்டர்.
வாயார தன்னடியே பாடும் தொண்டர்.
இனத்தகத்தான் இமையவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்தப்பாலா இப்பால் செம்பொன்.
தகத்தான் இமையவர்
குணத்தகத்தான் அருங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான்.
தகத்தான்
கணத்தகத்தான் கைலாய துச்சியுள்ளான் காலத்தியானவன் கண்ணூலானே.
கனத்தகத்தான் கைலாய துச்சியுள்ளான் காலத்தியானவன் கண்ணுளானே.
எல்லாம் முன் தோன்றாமே தோன்றினான் கான் ஏகம்பன் மேயான் விமையோரேத்த.
எல்லாம் தோன்றாமே தோன்றினான் ஏகம்பம் மேயான் இமையோர் ஏத்த.
பொல்லா புலனைந்தும் போக்கினான் கான் புரிசடை மேல் பாங்காய் புரிந்தான் தான் கான்.
புரிசடை
பொல்லா புலனைந்தும் போக்கினான் கான் புரிசடை மேல் பாய் கங்கை புரிந்தான் கான். நல்விடை மேல் கொண்டு நாகம் பூண்டு நளிர் சிரம் ஒன்றேந்தி ஓர் நாணாயற்ற கல்லாடை மேல் கொண்ட காபாலிகான் காலத்தியானவனன் கண்ணூலானே. கரி உருவு கண்டத்து எங்கண்ணுள்ளான் கான் கண்டன் கான் வண்டுன்ற கொன்றையான் கான். எரிபவள வண்ணான் கான் ஏகம்பன்கான் எந்திசையும் தானாய குணத்தினான் கான். திரிபுரங்கள் தீயிட்ட தீ ஆடிகான் தீவினைகள் தீர்த்திடுமன் சிந்தையான் கான். கரி உருவை போர்த்துகந்த காபாலிகான் காலத்தியானவனன் கண்ணூலானே. வில்லாடி சில்பதி சென்றேற்கின்றான் கான் இமையவர்கள் தொழுதிரஞ்ச இருக்கின்றான் கான். வில்லாடி வேடன ஓடினான் கான் வெண்ணூலும் சேர்ந்த அகலத்தான் கான். மள் ஆடு திரள் தோள்மேல் மழுவாளான் கான் மலைமகதன் மணாளன்கான் மகிழ்ந்து முன்னாள்.
கல்லாளின் கீழிருந்த காபாலிகான் காலத்தியானவன் கண்ணூலானே.
கல்லாலின் கீழிருந்த காபாலிகா காலத்தீயானவனின் கண்ணுளானே.
தேன பூவண்டுண்ட கொன்றையான் கான் திரியேகம் வந்தான் கான் தேனார்ந்து உக்க.
தேனப்பூ வந்துண்ட கொன்றையான் திரியேகம்பத்தான் கான் தேனாண்டுக்க.
ஞான பூங்கோதையால் பாகத்தான் கான் நம்பன்கான் ஞானத்தில் ஒளியானான் கான்.
ஞான பூங்கோதையால் பாகத்தான் கான் நம்பன் கான் ஞானத்தில்
ஞான பூங்கோதையால் பாகத்தான் கான் நம்பன்கான் ஞானத்தில் ஒளியானான் கான்.
ஞான பூங்கோதையால் பாகத்தான் கான் நம்பன் கான் ஞானத்தில் ஒளியானான்.
வான பேரூரும் மரிய வான பேரூரும் மரிய ஓடி மட்டித்து நின்றான் வண்டார் சோலை.
வானப்பேரூரும் மறிய ஓடி மட்டிட்டு நின்றான் தான் வண்டார் சோலை.
காண பேரூரான் கான் கரை கண்டான் கான் காலத்தியானவன் கண்ணூலானே.
வானப்பேரூரான் தான் கரை கண்டான் காலத்தீயானவனின் கண்ணூலானே.
இறையவன் தான் மேலுலகும் ஆயினான் கான் ஏழ்கடலும் சூழ்மலையும் ஆயினான் கான்.
இறையவன் தான் ஏழுலகும் ஆயினான் ஏழ்கடலும் சூழ்மலையும் ஆயினான்.
குறையுடையார் குற்றேவல் கொள்வான் தான் கான் குடமூக்கில் கீழ்கோட்டம் மேவினான் கான்.
குடமூக்கில் கோட்டம் மேவினான்.
மறைவுடைய வானோர் பெருமான் தான் கான் மறைக்காட்டு உறையும் மணிகண்டன் கான்.
மறைவுடைய வானோர் பெருமான் தான்
கரையுடைய கண்டத்தம் காபாலிகான் காலத்தியானவன கண்ணூலானே. உண்ணா அருநஞ்சம் உண்டான் தான் கான் ஊழித்தி அண்ணான் கான் உகப்பார் காண. பண்ணார பள்ளியம் பாடினான் கான் பயின்ற நாள் வேதத்தின் பண்பினான் கான். அண்ணாமலையான் கான் அடியாரிட்டம் அடியினைகள் தொழுதேத்த அருளுவான் கான். கண்ணார காண்பார்க்கோ காட்சியான் கான் காலத்தியானவன் கண்ணூலானே. காலத்தியானவன் கண்ணூலானே. ஞான பூங்கோதைய பாகத்தான் கான் நம்பன் கான் ஞானத்து ஒளியானான் கான். ஆ திருச்சிற்றம்பலம். ஒன்பதாவது பாடல்ல இங்க இருக்கக்கூடிய அம்பாளுடைய பெயரை வைத்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஞானசம்பந்தர் காலத்து திருநாவுக்கரசர் காலத்துல இங்க இருக்கக்கூடிய அம்பாளுடைய பெயர் ஞான பூங்கோதையால் என்று அவர் பெயர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அம்பாளை நாமும் சென்று வழிபடுவதற்கு இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது.
ஒரு சின்ன இது, இந்த நாலாவது பதிகம் சுந்தரர் அருளிய பதிகம் பாடிட்டு நாமெல்லாம் நேரா போய் சாமியை நாலு பதிகம் பாடிட்டோம், சாமி வந்த வேலையை முடிச்சிட்டோம், எங்களுக்கு அருள் கொடுங்கன்னு சாமிகிட்ட போய் கேட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உணவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாம இங்க பாடுறதா இல்லை காளத்தி கண்ணப்பர் மலையில பாடுறதான்னு முடிவு பண்ணுவோம். இப்போ சுந்தரர் அருளிய பண் நட்டராகம் பந்துவராளி.
போலாம்.
எல்லாரும் அருமையா பாடுறீங்க.